ஹாய் வணக்கம். இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறது ஒரு நூடுல்ஸ் தான் செய்ய போகிறோம். அந்த யூம் யூம்மை வச்சு ஒரு நூடுல்ஸ் செய்ய போகிறேன். இந்த யூம் யூம்மை வந்து சூப்பாக போட்டு குடிப்பார்கள். அதுக்குள்ளே இருக்கிற மசாலா எல்லாத்தையும் போட்டு சுடு தண்ணி விட்டு அவ்வளோ சுவையாக இருக்கும். ஆனால் நான் இன்றைக்கு இதில் நூடுல்ஸ் செய்ய போகிறேன். அதை எப்படி செய்யணும்னு பார்ப்போம். அதுக்கு முதல் தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் யூம் யூம் 4 பேக்கெட் எடுத்து வச்சிருக்கிறேன். இது சிக்கன் ஃப்ளேவர் அதான் இது. மற்றது இதுக்கு வெங்காயம் உண்டு, ஒரு சின்ன பம்பா வெங்காயம் எடுத்து வெட்டி வச்சிருக்கிறேன். மற்றது ஒரு கொஞ்சம் கரட்டு, மற்றது பச்சை மிளகாய் கொஞ்சம் நீள ஷேப்பில் வெட்டி வச்சுக்கிறேன். பச்சை மிளகாய் உங்களை உரைப்புக்கு ஏற்ற மாதிரி போடுங்க. நான் 3 மிளகாய் போட்டிருக்கிறேன். மற்றது உள்ளி இஞ்சி நீள ஷேப்பில் வெட்டி வச்சுக்கிறேன். உள்ளி இஞ்சி விரும்பினா போடுங்க, இல்லாட்டி தவிர்த்து கொள்ளலாம். மற்றது வெங்காயம், மற்றது இந்த மிளகாய் எடுத்து வச்சிருக்கிறேன். இதுவும் வெட்டி போடணும். அப்போ உங்களுக்கு காட்டுறதுக்காக வச்சேன் நான் இந்த மிளகாய், கலர் மிளகாய். மற்றது 2 முட்டை, மற்றது பூஸ்ட். இது வந்து பூஸ்டர்னு சொல்கிற இறைச்சியை அரைச்சி அப்படி செய்து விற்பார்கள். இப்படி பேக்கெட்டில் விற்கும், தெரியும் எல்லாருக்கும் இங்கே. அதுவும் போட போகிறேன். ப்ராட் பண்ணிவிட்டு போட போகிறேன். மற்றது இது உருளைக்கிழங்கு எடுத்து வச்சேன் நான் போட, சின்ன சைஸ் உருளைக்கிழங்கு. அதில் 2 உருளைக்கிழங்கு வந்து பச்சையாக கிடக்கு. என்னட்ட இருக்கிறதெல்லாம் பச்சையாக வந்துட்டுது, மற்ற முளைச்சும் வந்துட்டுது. அப்போ இதனால் பச்சையாக வந்தால் பாவிக்கக்கூடாது, இப்படி பச்சையாக வந்துட்டுது. அதனால் நான் இது போடையில் அன்றைக்கு ஒரு சின்ன உருளைக்கிழங்கு போடுவோம்டான்னு பார்த்தேன். ஆனால் போட முடியலை. ரெண்டா இது பச்சையாக இருக்குது, இது பாவிக்கக்கூடாது. அதனால் அதை நான் தவிர்க்கிறேன். அப்போ இது இருக்கிறது எல்லாத்தையும் வச்சு நான் அப்படி செய்வேன். அப்போ எப்படி செய்வேன்னு பார்ப்பேன். முதல்ல நான் சுடு தண்ணி கேட்டில் கொதிக்க வச்சுட்டேன். அப்போ அதை இதை ஊற போடணும். இப்போ நான் உடைச்சி போட்டுட்டேன் ஒரு பாத்திரத்துக்குள்ளே. அதுக்குள்ளே இந்த மசாலா தூள் ஒவ்வொரு பேக்கெட்டுக்குள்ளேயும் வரும். இது ஒரு ஓயில் எண்ணெய், அப்போ இதுவும் வரும். இதையும் உடைச்சி நான் அதுக்குள்ளே போடுறேன். மற்றதெல்லாம் போட்டுட்டேன். இப்போ உடைச்சி போட்டாச்சு. இதுக்குள்ளே அப்படி மசாலா தூள் இப்படி வரும். இதுக்குள்ளே மசாலா தூள் அதெல்லாம் வரும். மற்ற இதுக்கு ஓயில், அப்போ அதுவும் உடைச்சி அதுக்குள்ளே விட போகிறேன். மிச்சம் கொஞ்சம் போட்டுட்டேன், மிச்சத்தையும் போட போகிறேன். நான் வந்து ஒரு பேக்கெட், 4 பேக்கெட்டுக்கும் 4 வந்தது. ஒரு பேக்கெட் தான் அதுக்கு விட்டேன் நான். அதுக்கு வந்து எண்ணெய். இப்போ எல்லாம் உடைச்சி போட்டாச்சு. மசாலா தூட்கள் எல்லாத்தையும் போட்டாச்சு. இப்போ இதுக்குள்ளே வந்து சுடு தண்ணி விடணும். நல்லா கொதிச்ச சுடு தண்ணி அளவாக பார்த்து விடணும். இப்படி ஊறி வரணும் நூடுல்ஸுக்கு. விட்டுட்டு மூடி விடணும். கொஞ்சமாக முதல் விடுங்கோ, விட்டுட்டு கிளாரி போட்டு ஒரு கண்ணு மூடி விடுங்கோ.
பார்த்து தண்ணியை விடுங்க. தண்ணி கூடினாலும் நீங்கள் பயப்பட தேவையில்லை. அந்த தண்ணியை எடுத்து உண்மையாக குடிக்கலாம். இது வந்து நார்மலாக சூப்பு போட்டு குடிக்கிற நூடுல்ஸான. வடிவாக பிரட்டி விடுங்க எல்லா இடமும். அப்போ அந்த தண்ணிக்குள்ளே இருந்து ஊறி எங்களுக்கு ஒரு நூடுல்ஸாக இது வேறு. மூடி விட போகிறேன். தண்ணி நிற்குது. இதை ஊறி இன்னும் வடிவாக வரணும். எல்லாம் இரண்டியாச்சும் மூடி விடுவேன். கொஞ்ச நேரம் இருந்து ஊறட்டும். இப்போ பார்ப்போம் எப்படி வந்திருக்கண்டு. திறந்து கிளறி விடுங்க. அப்படியே தண்ணி காணாமல் அந்த ஊறாமல் இருந்தால் சுடு தண்ணி பார்த்து விடுங்க அதுக்கேற்ற மாதிரி. எனக்கு ஓகே, ஊறி எல்லாம் வடிவாக வந்துட்டுது. தண்ணி இருக்கு, தண்ணி இருக்கையில் பாருங்க, தண்ணி இருக்கையில் தண்ணி இருந்தாலும் பிரச்சனை இல்லை. நீங்கள் வடிச்சிட்டு இரண்டெல்லாம் தண்ணி மட்டும் காணாமல் இருந்தால் நீங்கள் இடையில பார்த்து கிளறி பார்த்துட்டு இடையில விடலாம். இப்போ ஊறி வந்துட்டுது. இங்கால பூஸ்ட் பொடியை போட்டாச்சு, கீறி போட்டு போட்டாச்சு. அடுத்தது நாங்கள் இந்த இது விட்ட நான் இந்த ஓயில், இது வெஜிடபிள் ஓயில் தான். இது விட்டேன் நான். இது விட்டுட்டு இப்போ நாங்கள் வெங்காயம் போடுவோம். பச்சை மிளகாயும் போடுறேன். உள்ளி இஞ்சியையும் போடுறேன். நான் கொஞ்சம் எண்ணெய் விட்டேன். நான் இதில் உள்ளி இஞ்சியையும் போடுவேன். இப்போ இந்த மிளகாயை போடுறேன். கரட்டையும் போடுவோம்.
லைட்டாக வந்து வந்து வந்தால் காணும். பொன்னுரமாக வதங்கணும் மண்டி இல்லை, வெங்காயம் எல்லாம் அந்த கண்ணாடி பதம் வரும் வரைக்கும் வதங்கினா காணும். இது வந்து பொன்னுரமாக வதக்கக்கூடாது நூடுல்ஸுக்கு. கொஞ்சம் வதங்கி வரட்டும். கொஞ்சமாக உப்பு போடணும். இந்த மரக்கறி கலவாக தான் போடணும். நூடுல்ஸுக்கு ஏற்கனவே அந்த மசாலா பேக்கெட்டோட உப்பெல்லாம் போட்டு தானே வருது. அப்போ அதுக்கு போட தேவையில்லை. அப்போ இதுக்கு அளவாக மட்டும் கொஞ்சமாக உப்பு போட்டால் காணும். கொஞ்சம் வதங்கிட்டுது. இப்போ நாங்கள் கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டு இதுக்குள்ள முட்டையை அடிச்சு விடணும். லைட்டாக கொஞ்சம் உப்பு தூவுங்க மேலே. தூவிட்டு இந்த உப்பு கலக்கிறதுக்காக இப்படி கிளறி விடுவேன். அடுப்பை மெல்லிய சூட்டில் விடணும், இல்லாட்டி கருகிடும். ஓகே, கொஞ்சம் வெந்து வரட்டும் மற்ற பக்கமும். இப்போ நூடுல்ஸ் வந்து எனக்கு ஓகே இல்லை, அவிஞ்சு வந்துட்டுது, மூடி விட்டது. இப்போ திறந்து பார்க்க மூடி அந்த அவிஞ்சு வந்துட்டுது. நீங்கள் இடைக்கிட திறந்து கிளறி பார்த்து வாயில் வச்சு சாப்பிட்டு பார்த்து அவியலையாண்டா கொஞ்சம் சுடு தண்ணி விட்டு திருப்பி கிளறி விட்டு மூடி விட்டிங்கன்னா அது அவிஞ்சு வந்துடும். என்ன எல்லாத்தையும் கிளறுவோம். கொஞ்சம் மஞ்சள் போடுவோம். முட்டை போட்டு அப்புறம் வெடுக்கு மணக்கும் மஞ்சள் போடணும். வெட்டி வச்ச இந்த ஊஸ்டையும் போடுவேன்.
எல்லாத்தையும் போட்டு வடிவாக கிளறிட்டு நூடுல்ஸை போட்டு அப்படியே கிளறுறதா. இனி நாங்கள் நூடுல்ஸை போட்டு கிளறுவோம். இப்போ நான் அடுப்பு நிப்பாட்டிட்டேன். நூடுல்ஸ் ரெடி ஆகிட்டுது. நூடுல்ஸ் ரெடி ஆகிட்டுது. இதே மாதிரி நீங்களும் செய்து சாப்பிடுங்க. மிகவும் சுவையான நூடுல்ஸ் இது. நீங்கள் முட்டை கூடினால், இந்த கூட முட்டை வேணுமெண்டா கூட போடலாம், கூட மிளகா போடலாம். உங்களுக்கு விரும்பினபடி நீங்கள் போடலாம். இதெல்லாம் இந்த மெத்தடில் நீங்கள் செய்து சாப்பிட்டு பாருங்க, அவ்வளோ சுவையாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கருத்துக்களையும் எழுதுங்க.